ஆச்சி வந்தாச்சு பழனியப்பன். நாச்சியாபுரம் ஈன்ற இதழ் ஆசிரியர். நாடு போற்றும் நகரத்தார் நாளும் கொடுப்பார் செய்திகளை, நட்பாய் குவிப்பார் படங்களை, நலமாய் காத்திருப்பார் படிப்பதற்கு. ஒவ்வொரு மாசமும் மூணு புஸ்தகம் வருது. படம் கொடுத்தவங்க எல்லாம் தேடிட்டே இருப்பாங்க. ரெண்டு புக்கில் அவங்க படம் இருக்காது, மூணாவது புக்கில் தான் அவங்க படம் இருக்கும். பாடம் சொல்லி கொடுத்து பேர் பெற ஆசிரியர் பலர் காத்திருக்க, இன்க்ளூடிங் மீ. பாடம் சொல்லிக் கொடுத்து பேர் பெற ஆசிரியர் பலர் காத்திருக்க, படம் போட்டு பேர் வாங்கும் பட்டயம் பெற்ற பழனியப்பன். படம் போட்டு பேர் வாங்கும் பட்டயம் பெற்ற பழனியப்பன். மருந்துகள் வாங்கி கொடுத்து மாண்புற வரிசையாக சேகரித்து மருந்து வணிகருக்கு பெருமை சேர்க்கும் மதிப்புடைய ஆட்சி வந்தாச்சு. பாரம்பரிய பழனி யாத்திரைக்கு பண்பாய் பதினைந்து ஆண்டு பகட்டில்லாமல் மருந்தளிக்கும் உம்மை பாசமாய் வரவேற்கின்றேன் இச்சபையில்.
ஆச்சி வந்தாச்சு பழனியப்பனார் அவர்களுக்கு பேராசிரியர் டாக்டர் மெய்யப்பன் அவர்களை பொன்னாடை போர்த்துமாறு வேண்டுகின்றேன்.
பழம்நீ கூட்டு வழிபாடு பட்டமளிப்பு விழாவிற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சியை நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். திரு லேனா நாராயணன் அவர் சொல்லியது போல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் என்பது பாதி எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் பல இடங்களுக்கு மாற்றப்பட்டு இடம் கிடைக்காமல் சங்கத்திலேயும் நடத்தி, கோவிலிலேயும் நடத்தி, இங்கேயும் நடத்தி, கே கே நகரிலேயும் நடத்தி பல இடங்களை நடத்தினார்கள். பட்டிமன்றங்கள் நடத்தியிருக்கிறார்கள். கவியரங்கள் அண்ணாமலை ஐயா இருக்கிற வரைக்கும் கவியரங்கள் நடத்தி ரொம்ப சிறப்பாக நடத்திய பெருமைக்குரியவர்கள். அத்தனை ஆண்டும் ஐயா அவர்களும் வந்து ஆட்சி வழங்கி இருக்கிறார்கள். முதலில் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை நிகழ்த்திய அங்கேற்கனி ஆட்சி அவர்களே, சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற காசி நகரத்தார் சங்கத்தின் சங்க நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தின் ஆற்றல் மிகு தலைவர் நாராயணன் அண்ணன் அவர்களே, மருந்து கொடுத்து உதவி கொண்டிருக்கிற நண்பர்களே, அருள்நெறி தொண்டர் பட்டம் பெற இருக்கிற முத்தையன் அவர்களே, அருளிசைமணி பட்டம் பெற இருக்கிற வள்ளியப்பன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற அண்ணன் லட்சுமணன் அவர்களே, இங்கே வந்திருக்கிற காசி சத்திரத்தினுடைய உதவி தலைவர் முத்தையா அண்ணன் அவர்களே, நமக்கெல்லாம் ஆசி வழங்கி பல கிட்டத்தட்ட எனக்கு தெரிய இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக என்னுடைய புத்தகம் தொடங்கிய காலத்திலிருந்து எனக்கு முழுமையான ஒத்துழைப்பும் ஆசீர்வாதமும் வழங்கி அவ்வப்போது ஆறுதல் சொல்லி வந்தவர்கள் ஐயா அவர்களும் காசுமணியன் அவர்களும் ஆறுமுகம் அவர்களும் என் வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க முடியாதவர்கள். அதுபோல் முதல் முதல்ல படம் நான் போடும்போது ஒரு மூன்று புத்தகங்கள் ஒரே நாளில் போடுற மாதிரி வந்துருச்சு. யாரையும் தட்ட முடியலை. நீதியரசர் ஏ ஆர் லட்சுமணன் அவர்கள் படம், ஐயா படம், வானதி திருநாவுக்கரசன் படம், மூணு பேரும் இவங்ககிட்டையும் நம்ம ஆட்சி வாங்கணும், ஏஆர் லட்சுமணன் அவர்கள்ட்டையும் பேர் வாங்கணும். அவங்க வானதி திருநாவுக்கரசு லட்சக்கணக்கான புஸ்தகம் போட்டாலும் செட்டிநாட்டுக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்மளை கேட்குறாங்க. அதனால் அன்றைக்கு மூன்று புத்தகங்களோடு அதை தொடங்கினேன். எல்லாருடைய அருளாலையும் சாமியினுடைய ஆசிரியரையும் புத்தகம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. வெள்ளி விழாவை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் வெள்ளி விழா மிகச்சிறப்பாக சென்னையிலே நடத்தலாம் என்று இருக்கிறோம். கண்டிப்பாக அனைவரையும் அழைத்து கூட்டிக் கொண்டு சென்று நடத்துவேன் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இங்கே நிறைய பேர் நம்ம கண்ணன் அண்ணன் வந்திருக்காங்க, உங்கள் சோலார் நாச்சியப்பன், உங்கள் ஜான் அவர்கள், தியாகராஜன் சொல்லிகிட்டே போகலாம். முன்னாள் தலைவர்கள் கண்ணப்பண்ணை வந்திருக்காங்க, நம்ம காட்டன் நாச்சியப்பன் அவர்கள், அக்ரி சோனா அவர்கள், டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள், மெய்ய ஐசிஐசிஐ மெய்யப்பன் அவர்கள், எவ்வளோ பேர் பல வேலைகளுக்கு இடையிலே இன்றைக்கு இங்கே வந்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதுபோல் ஆட்சி அவர்களையும் டாக்டர் சாமிநாதன் அவர்களும் எப்பொழுதும் உறுதுணையாக சங்கத்துக்கு இருப்பவர்கள். ஆட்சி முற்றோதலை மிக சிறப்பாக செட்டி நாட்டிலே யாரும் நடத்தாத அளவு அவர்கள் மனோன்மணி ஆட்சி, உஷாட்சி எல்லோரும் கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறாவதை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப அருமையாக அதில் ஏதோ ஐநூறு இன்னும் ஒரு புஸ்தகத்தில் அட்டைப்படமாகவே வெளியிட்டேன். மிகவும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமைக்குரிய விஷயம். ஏனென்றால் இன்றைக்கி திருவாசகம் அவர்கள் த திருநாவுக்கரசு சுவாமிகள், சம்பந்தர், அக்பர் பாடியதற்கு பின்னால் இப்பொழுதுதான் மிக உற்சாகமாக தமிழ்நாடு பூரா, ஏன் இந்தியா பூரா காசி வரைக்கும் சென்று பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல விழா. முத்துமாணிக்கண்ணை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துனாங்கங்கிறது தெரியும். இந்த பழனி பாத யாத்திரைங்கிறது பொதுவாகவே பாத யாத்திரைகள் நகரத்தார்கள் தான் ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க, வேறு யாராலையும் நடத்த முடியாது. அப்படி நடத்துகிற நகரத்தார்களில் இவங்க பழனிக்கு நம்ம முத முத போகும்போது குட்டையா அவர்கள் இங்கேருந்து கூட்டு போய் அங்கே அருளாட்சி வழங்கினாங்க. அருளாட்சி வழங்கும் போது தான் அங்கே வையாபுரி விஜய வேலாயுத சுவாமி அவர்களுக்கு அருள்வாக்கு சொன்னதுனால அவங்க அவங்களுக்கு செங்கோல், வெள்ளி பிரம்பு எல்லாமே கொடுத்து இன்றைக்கி அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மரு சின்ன மருது பெரிய மருது பாண்டியருக்கு அதே மாதிரி வழங்கினார்கள். பாதலக்குடி சுவாமியில் இருந்து ராஜபுலவை கட்டிக்கும் இவர்கள் திருநீர் போட்டு அவர்கள் குணமானதுனால அவங்க இன்றைக்கு வரைக்கும் பொங்கல் பானை சீர் ஆண்டுதோறும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் மிகவும் அவர்கள் சொல்லுகிற வாக்கு அனைத்துமே எது சொன்னாலும் ப பலிக்கும். அந்த அளவுக்கு வாக்கு பகு வாக்கு பலிதம் மிக்கவர்கள். அவர்கள் இங்கே வந்து ஆசி வழங்குவது மிகவும் பெருமைக்குரிய ஒன்றாகும். மேலும் இவர்கள் வந்து நம்ம இதில் க நம்ம திருநீரை பற்றி சொல்லும்போது அவங்க பல மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருப்பாங்க. கீழே விழுகாமல் அண்ணாந்து எல்லா கையிலையும் பூசணுன்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளையிலேருந்து வாங்கி பழகிட்டோமா அது எப்படி இருந்தாலும் மறந்து போயிடுது என்னதான் இருந்தாலும். ஆனால் இந்த விபூதி வந்து நாங்கள் கொடுக்கிற மருந்துகளை எல்லாம் விட மேலான மருந்து என்று சொல்ல வேண்டும். இந்த நீங்கள் எந்த நேரத்தில் பழனிக்கு போகையில் மட்டும் இல்லை, எந்த நேரத்தில் உங்களுக்கு வலி இருந்தாலும் சரி, வீக்கம் இருந்தாலும் சரி, இறைவனை நினைத்து கொண்டு மேலே தடவீர்களானால் அனைத்துமே உங்களுக்கு பறந்து போய்விடும். அந்த அளவுக்கு அதனுடைய மகிமை. அதை பற்றியெல்லாம் ஐயா அவர்கள் விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். இங்கே மருந்து குடித்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி இன்றைக்கி இப்போ கூட அண்மையில் வந்து காசிக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு முந்தா நாள் காளைராஜா ஜமீன்தார் அவங்க வந்து பட்டம் கொடுத்தாங்க அயோத்தி ஸ்ரீன்னு. காசியிலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து காசி வழியாக அயோத்தி வரைக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் போயிட்டு வந்து பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். இது மாதிரி நடைப்பயிற்சி பாத யாத்திரையில் நம்மளை மிஞ்சினவங்க யாருமே இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பாத யாத்திரை. குரல் வளம் பெருகும், உடல் நலம் பெருகும், இறைவனிடத்திலே மனம் ஒன்றும் அன்பு வரும். இவையெல்லாம் சொல்லி அண்ணே லேனா காசிநாதன் அண்ணே எப்போவுமே அவங்க குடும்பமே ஒரு உற்சாகமான குடும்பம். பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமான, நல்லா கைத்தட்டம் அவங்களுக்கு. போன தடவை எலெக்ஷன் முடிஞ்சோடனே தலைவருக்கு நிற்க போகிறேன்னு சொன்னாங்க. சொன்னதை செய்யக்கூடியவங்க, தைரியமாக எடுத்த முடிவை ஆற்றலோடையும் சாதனையோடும் செய்யக்கூடியவர்கள். அதுபோல் காசியில் கட்ட போகிறேன்னு சொன்னாங்க. கரெக்டாக பத்து மாடி கட்டணம் திட்டம் போட்டபடி ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நம்ம பழனியிலெல்லாம் நிறைய இடம் வேண்டியிருக்கு. அதாவது இந்த குறிப்பிட்ட நாட்களில் தைப்பூசத்தில் தங்குறதுக்கு இடம் இல்லை. நிறைய பேரை கேட்டால் ஸ்பான்சர் கொடுத்தவங்க வாங்கிடுறாங்க. அதுக்கும் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஆவணம் செய்து எல்லோரும் முயற்சி எடுத்து நம்ம நகரத்தார்கள் எவ்வளோ செல்வங்களை விட்டு வீதியில் படுத்து நடந்து புல்லுலையும் தரையிலையும் கிடந்து வந்து இறைவனை வேண்டி வந்து கும்பிட்டு வர்றாங்க. இறைவன் நமக்கு அருள் புரிகிறாங்க. அதனால் நமக்கு பழனியிலையும் இந்த நான்கு நாட்கள் ஆறு நாட்கள் தங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல விழா. நம்ம நகரத்தார்ட்ட நிறைய பணம் இருக்குது, யாருமே நம்ம கஷ்டப்பட மாட்டோம். காசியில் நம்ம இந்த பூஜை பண்ணுறதுனாலையும் எல்லாத்துலேயும்னால நமக்கு பசிக்காமல் நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாலே நமக்கு சாப்பாடு நகரத்தார் ஒரு கட்டு தான் வரும். காலைனாலும் சரி, மத்தியானம்னாலும் ராத்திரினாலும் சரி, முதல் முன்னால் சாப்பாடு நம்ம நகரத்தாருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஆண்டவன் வச்சுருக்கான். ஒருத்தராலே நம்ம பணம் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சமூகம். நேற்றைய தினம் நம்ம ப சிதம்பரம் அவர்கள் பதி பன்னெண்டு கோடி ரூபா கொடுத்து ஒரே நூல் நிலையத்தை கட்டியிருக்காங்க. அருமையான ஒரு நிகழ்ச்சி. இப்படி எல்லா வசதியும் நிறைந்த நகரத்தார் நம்ம வசதி இல்லாதவர்களுக்கும் வேண்டிய உதவிகளை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பணி யாத்திரை தொடர வேண்டும். நம்ம வைரவிழா தலைவர்லாம் ரொம்ப சிறப்பாக நமக்கு பாடுபட்டிருக்காங்க. நிறைய பேர் பேர் சொல்லாமல் இருக்கலாம். மருந்து கொடுத்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பொன்னாடை அறிவித்து சிறப்பு வேண்டியிருக்கு. அதுபோல் இளைஞர் சங்கத்திலேருந்து அருண் நாகப்பன், அருண் சுவாமிநாதன் அவர்கள், இளைஞர் சங்க முன்னாள் தலைவர் நாகப்பன் அவர்கள், பல பேர் இங்கே வந்திருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் செய்து கொண்டு பிள்ளைகளெல்லாம் நல்ல முறையில் சிறப்பாக வளருங்க. அவங்க சொல்லுவாங்க, நாராயணன் அவங்க தாயார்ட்ட நான் நிறைய பேட்டி எடுக்கும்போது சொல்லியிருக்காங்க, அவ்வளவு அவங்க திட்டம் போட்டு செயல்படுறாங்க. உங்கள் உலகம்பட்டியில் ஒரு பெருமாள் கோவில் கட்டியிருக்காங்க. சொர்க்கவாசல் முந்த நாள் தான் திறந்தாங்க அன்னைக்கு. அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து எப்படி பிள்ளைகளை வளர்த்தேன்னு. நான் வந்து ரொம்ப எங்கள் செட்டியார் ரொம்ப கோபமாக கையை வீசிக்கிட்டு அங்கேருந்து வருவாங்க சண்டை போட. நான் ரொம்ப அமைதியாக குனிஞ்ச தலை நிமிராமல் பேசவே மாட்டேன். இப்படித்தான் நான் அந்த பதினஞ்சு பிள்ளைகளையும் இவங்க பெற்ற விவரத்தை சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆட்சி கெட்டிக்காரங்க, அந்த கோயிலை கட்டின பெருமைக்குரியவர்கள், எடுத்த காரியங்களை நிறைவேற்றுகிற குடும்பம் அவங்க எல்லாத்தையும் இருக்குது. அவங்ககிட்ட கை கொடுத்தீங்கனாலே அந்த கையினுடைய பெருமை உங்கள் எல்லாருக்கும் வந்துடும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த குடும்பம் வந்திருக்க அனைவருக்கும் நன்றியை சொல்லி பிள்ளைகளை நல்லா வளருங்க. நம்ம பழக்க வழக்கங்களை நன்றாக சொல்லிக் கொடுங்கள். நம்மளுடைய வருங்கால சன்னதிகள் சிறந்து விளங்க வேண்டும். புள்ளிகள் பெருக வேண்டும். முதல்வரே புள்ளிகள் பெருகணும்னு சொல்ல இருக்கையில் நம்ம நகரத்தார் ரொம்ப குறைந்த எண்ணிக்கையாக இருக்கும். எல்லாம் நகரத்தார் கெட்டிக்காரங்க. அது மாதிரி ஆட்சிகளும் ரொம்ப எல்லா விவரங்களும் தெரியும். பெரிய வீடுன்னு சொல்ல மாதிரி அவங்களுக்கும் எல்லா காரியங்களும் கெட்டிக்காரங்க. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். பழனி பாத யாத்திரை அங்கயற்கண்ணி ஆட்சியும் விஷ்ணுமனமும் தொடர்ந்து முத்துமாணிக்கன் செய்தது போல் முத்துமாணிக்கம் திட்டம் போட்டு அவர்கள் நிறைய செய்வார்கள். அதுபோல அவர்கள் திட்டம் போட்டு நிறைய செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நண்பர் பி டி கண்ணன், நம்ம வெங்கடாச்சலம் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.